ஒருத்தர் தன்னுடைய தொழில்ல படுதோல்வி அடைஞ்ச நிலையில தெருவுல வருவோர் போவோர மனவேதனையோட பார்த்துட்டு இருந்தாராம். அப்போ எதிரில இருந்த குப்பை தொட்டியில ஒருத்தர் தனக்கு தேவையான பழைய பேப்பரை எடுத்து சாக்குல நிரப்பிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்துல இன்னொருத்தர் அதே குப்பை தொட்டியில தனக்கு தேவையான பாட்டில்களை எடுத்துட்டு இருந்தாரு. மறுபடியும் ஒருத்தர் தனக்கு தேவையான பழைய பிளாஸ்டிக் தட்டு, பேப்பரை எடுத்து சாக்குல போட்டுட்டு இருந்தாராம். அதுக்கப்புறம் ஒரு நாய் வந்து இலையில இருந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு போச்சாம். கடைசியா வந்த ஒரு பசு குப்பையில கடந்த பச்சை இலைய சாப்பிட்டுட்டு பசிய போக்கிட்டு போச்சு. இத பார்த்த அந்த தொழிலதிபர் தனக்கு தானே சொல்லிக்கிறாரு, ஒரு சின்ன குப்பை தொட்டியில இத்தனை பேர் பிழைச்சு வாழ்றாங்கன்னா இந்த பரண்டு விரிஞ்சு கிடக்கும் இந்த உலகத்துல நம்ம எல்லோரும் எப்படியெல்லாம் பிழைச்சு வாழலான்னு தன்னுடைய மனசை திடப்படுத்திக்கிட்டு தோல்வி அடைஞ்சு தன்னுடைய பழைய தொழில தன்னம்பிக்கையோட ஆரம்பிக்க கிளம்பினாராம். இந்த பரந்த உலகத்துல நம்ம எல்லோருமே ஜெயிக்க பிறந்தவங்க. தோல்விகள் கிடைக்கிறது சகஜம், ஆனா முயற்சி செய்யாம இருக்கிறது தான் தவறு.